அடுத்தது சரத்குமார் எப்படிப்பட்டவர்? கமலஹாசனோட கூட்டணி வச்சாரு 2021ல. கமலஹாசன் தாராள மனப்பான்மையோட 40 இடத்தை கொடுத்துட்டாரு. ஐயோ இவ்வளவு இடத்துக்கு நான் எங்க போவேன், ரெண்டு நீங்க வச்சுக்கோங்க, திரும்ப கொடுத்துட்டாரு. அந்த சரத்குமாரோட கூட்டணி வச்சா முத நாள் கூட்டணியும் செய்தி வருது, அடுத்த நாள் பார்த்தா கட்சியை கொண்டு பாஜக சேர்த்துட்டார். ராத்திரில படுத்துக்கிட்டு 2 மணிக்கு யோசிச்சிருக்காரு, எதுக்கு கூட்டணி வச்சு இந்த இதெல்லாம் பண்ணிக்கிட்டு பேசாம கட்சியை கொடுத்துட்டு வந்துடலாம். பக்கத்துல ராதிகா அம்மா தூங்கி இருந்தது. ஏம்மா ஏம்மா நான் பாஜக விட்டு போயிடலாம்னு இருக்கிறேன், நீ எங்க வேணாலும் போ, என்ன இப்ப தூங்க விடுன்னு இருக்கு. காலைல எழுந்திரிச்ச உடனே கொண்ட கட்சியை சேர்த்துட்டு என் மனைவியே சொல்லிவிட்ட பிறகு நான் யாரிட போய் கேட்கணும், யாரை கேட்க செய்யணும்? மனைவியை கேட்க வேண்டியதில்லை. கட்சியில பொதுக்குழு சேவைக்குழு இருக்கு, நியாயம் தானே. கட்சியில 2 பேர் இருக்காங்கிறப்ப ஒருத்தர் ஒருத்தர் கேட்டு முடிவு பண்ணிக்கல. அவர் அந்த பக்கம் கமலஹாசன் 2019 மாற்றுன்னு வந்தாரு. அந்த டார்ச்சை எடுத்து அடிச்சு உடைச்சாரு டிவியை. இன்னைக்கு ஊருக்கு முந்திக்கிட்டு டார்ச்சர் சின்னத்தை வாங்கிட்டு போட்டியா இருந்த. ஆனா சொல்றாங்க அப்படியெல்லாம் நாங்க இருக்க மாட்டோம், நாங்க டார்ச்சர் சின்னத்தை பயன்படுத்துவோம். எப்படி பயன்படுத்துவீங்க? புடிச்சுக்கிட்டு ஓரம் அனுப்போம். மக்கள் வாக்கு செலுத்திய மக்கள் என்ன சொல்ல போறீங்க? யார் இந்த மண்ணுக்கானவர்கள், யார் இந்த மக்களுக்கான தெரியாம இங்க மாறி மாறி எல்லா கட்சிகளுக்கும் வாக்கு செலுத்திட்டு நமது வறுமையை நமது அறியாமையை நம்பி யாரோ வந்து ஆளுகட்சின்னு நினைக்கிறாங்க. ஆர்கே நகர்ல தேர்தல் நடக்குது, இடைத்தேர்தல். இடைத்தேர்தல் யாரெல்லாம் போட்டி போட்டா தெரியுமா? நடிகர் விஷால் கிளம்பிட்டார், வேட்புமே தாக்கல் பண்ண தெரியல. அவருக்கும் தமிழ்நாட்டு ஆகாச, அவரும் கிளம்பிட்டார். நான் வந்து இந்த ஆர்கே நகர்ல போட்டி போட போறேன்னு. ஜெயலலிதா கூட சொந்தக்கார ஒரு அம்மா தீபான்னு, அந்த அம்மாவை எவனோ சொல்லிட்டான், இந்த அம்மாவை ஓரமா பார்த்தா ஜெயலலிதா மாதிரியே இருக்குன்னு. காலில் விழுந்துருச்சு. ஜெயலலிதா போலவே கொண்டைய போட்டுக்கிட்டு அதே போல புடவை கட்டி வந்துருச்சு. நான் தமிழ்நாட்டை ஆளுகட்சியை போறேன் அப்படின்ட்டு, தமிழ்நாட்டை ஆள போறேன்னு. அது ஆர்கே நகர்ல போட்டி போடுது. போட்டி போடுறப்ப துண்டறிக்கையை பார்த்தா கச்சத்தீவை மீட்பேங்குது. ஆர்கே நகர சட்டமன்ற உறுப்பினராக ஆகி எப்படி கச்சத்தீவை மீட்க முடியும்? யாரும் கேட்க போறதில்லை. ஆனா அது ஒன்று சொன்னது. அதே ஆர்கே நகர்ல இந்த அம்மாவை மிஞ்சக்கூடிய அளவுக்கு ஒருத்தன் வந்து ஒரு கோரிக்கையை சொன்னான், ஒரு உறுதிமொழியை சொன்னான். என்ன உறுதிமொழினா, எனக்கு நீங்க ஓட்டு போட்டு ஆர்கே நகரோட சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கிட்டீங்கன்னா நான் அண்டை நாடுகளுடன் வெளியுறவு கொள்கையை பேணுவேன், நட்புறவு பேணுவேன். என்ன ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினராகி எப்படி ரஷ்யாவோட சீனாவோட எப்படா சாத்தியம் இதெல்லாம்? மக்கள் கேள்வி கேட்கறது இல்ல, யார் வந்தாலும் ஓட்ட போடுறது. எதுக்கு ஓட்டு போடுறதுன்னு தெரியல. இப்ப திமுக வந்து மறுபடியும் வந்து நாங்க மாநில உரிமைகளை மீட்க போறோம், காக்க போறோம். என்ன மாநில உரிமைகளை மீட்டு காக்க போற? என்ன உரிமையை மீட்க போற? திமுக முதல் முறையாக பாராளுமன்ற தேர்தலில் போட்டி போடுதா? 70 ஆண்டுகள இயக்கம் திமுக, 70 ஆண்டு. இந்த 70 ஆண்டு காலத்துல பாராளுமன்ற உறுப்பினர்களாக எத்தனை முறை இருந்திருக்கீங்க? மத்திய அமைச்சரவையில எத்தனை முறை அங்க வச்சிருக்கீங்க? இந்தியாவில் எண்ணற்ற மாநில கட்சி இருக்கு. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னா ஒரு 4 கட்சி 5 கட்சி குறைந்தபட்சம் இருக்கும். அப்படி இந்தியாவில் எண்ணற்ற மாநில கட்சிகள் இருந்தாலும் எந்த கட்சிக்கும் கிடைக்காத பெருவாய்ப்பு திமுகவுக்கு கிடைத்தது. மத்திய அமைச்சரவையில அதிகப்படியான ஆண்டுகள் அங்க வைத்த ஒரே மாநில கட்சி திமுக தான். ஒரே மாநில கட்சி திமுக. 18 ஆண்டு, அதுவும் 99 தொடங்கி 2013 வரை தொடர்ச்சியாக 14 ஆண்டுகள். அந்த 14 ஆண்டு காலத்தில் என்ன உரிமையை தமிழ்நாட்டுக்கு திமுக பெற்றுக் கொடுத்தது? 2004 பாராளுமன்ற தேர்தல் சரியா 20 ஆண்டுக்கு முன்னாடி திமுக அப்பையும் ஏன் சொல்றான் மாநில உரிமையை மீட்பேங்கிறேன்.